ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னன்னா நம்ம ஃப்ரெண்டோட Bluetooth ஹெட்ஃபோனை நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். எப்படி ரெடி பண்ணுறேன்னு வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ஹெட்ஃபோனை தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். இதில் வந்து இப்போ லெஃப்ட் சைடில் கொஞ்சம் கொஞ்சம் லைட் எரியுது, ஆனால் கொஞ்சம் நேரத்தில் ஆஃப் ஆகிடுதான். இப்போ ரைட் சைடில் வந்து சுத்தமாக இண்டிகேஷனே ஆகலை. இப்போ ஒயிட் கலர் லைட் எரியுது, உடனே ஆஃப் ஆகிடுது. ரெண்டுத்துலேயுமே வந்து பேட்ரி சுத்தமாக டவுன் ஆகிடுச்சு. இப்போ இதை ரெண்டுத்தையுமே நம்ம பிரிச்சுட்டு பேட்டரி சேஞ்ச் பண்ண போகிறோம். சேஞ்ச் பண்ணிவிட்டு இதை டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ இதில் வந்து லைட் எரிஞ்சிக்கிட்டே இருக்கா, ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு ஆஃப் ஆகிடுது. அதாவது கொஞ்ச நேரம் தான் இதுக்கு பேக்கப் கிடைக்கிது. இப்போ நம்ம இதை ரெண்டுத்தையுமே ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து சார்ஜர் நிற்கிது. இதை வந்து நம்ம எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். இது வந்து நான் நைஃப் யூஸ் பண்ணி இதை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஒரு லாக்கு மாரி தான் இருக்கும். இதில் அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். அவ்வளோதான், ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ இந்த பேட்டரியை நம்ம அப்படியே வெளில எடுத்துடலாம். அவ்வளோதான், இதுதான் பேட்ரி. இந்த ஒயிட் கலர் லைட்டு நம்மளுக்கு நல்லாவே இப்போ தெரியும். இப்போ வந்து நம்ம பேட்டரியை வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். பேட்டரியும் ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். பேட்டரியில் மேலே ஒரு ஸ்டிக்கர் மாரி கொடுத்துருக்காங்க. அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அது மேலே ஒரு டேப்பு சுற்றிருப்பாங்க. அது எதுக்குன்னா நம்ம வந்து கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும், இந்த ரெண்டுமே டச் ஆகிடக்கூடாதுன்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம அதையும் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், ரிமூவ் பண்ணியாச்சு அந்த டேப்பையும். இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து சார்ஜர் அவுட்புட் வந்து கரெக்டாக வருதான்னு பார்ப்போம். பேட்டரியை செக் பண்ணணும். இப்போ வந்து மல்டிமீட்டரில் வந்து நான் 20 செட் பண்ணி வச்சுக்கிறேன். DC 20ல் செட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து இந்த பேட்டரியை செக் பண்ணிக்கலாம். இல்லை கரெக்டாக பாசிட்டிவ் நெகட்டிவ் கரெக்டாக வச்சுருந்தோம்னா இங்கே வோல்டேஜ் எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கலாம். நம்மளுக்கு 3 வோல்ட்டு கரெக்டாக தான் வருது. இப்போ அதனால் இந்த பேட்டரி வந்து நம்ம பூஸ்டப் பண்ணி பார்ப்போம். இதை வந்து பூஸ்டப் பண்ணி பார்க்கலாம் இந்த பேட்டரியை நம்ம. இது வந்து இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து இதையும் நம்ம ஓப்பன் பண்ணிடலாம்.
நம்மளுக்கு 3.5 வோல்ட் வரையும் வருது. நம்ம வந்து இதை இன்னொரு தட்டி நம்ம இந்த ரெண்டு பேட்டரியை கழட்டிட்டு நம்ம பூஸ்டப் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம ரெண்டு பேட்டரியை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடுவோம். அவ்வளோதான். இப்போ ரெண்டு பேட்டரியும் கழட்டியாச்சு. இப்போ ரெண்டு பேட்டரியுமே வந்து நம்ம பூஸ்டப் பண்ணணும். எப்படி நம்ம பண்ணோம்னா, நார்மலாகவே நம்ம வந்து இப்போ மொபைல் சார்ஜர்லேயே நம்ம பூஸ்டப் பண்ணிக்கலாம். மொபைல் பேட்டரியில் வந்து நம்ம சார்ஜர் இருக்கலாம், நார்மலாக சார்ஜர் இப்போ
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு.
நார்மலாக இந்த மாதிரி மொபைல் பேட்டரி இருக்கும்ல, சார்ஜ் பண்ணுற அந்த கேபிளில் கரெக்டாக பாசிட்டிவ் நெகட்டிவ் நம்ம அதில் கரெக்டாக கொடுத்துட்டு நம்ம சார்ஜ் பண்ணோன்னா கரெக்டாக பூஸ்ட் ஆகும். அதேமாரி நம்ம ரெண்டுத்தையும் பண்ணி பார்க்கலாம். பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணால் பேட்டரி சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு பேட்டரியும் வந்து நான் பூஸ்டப் பண்ணி பார்த்தேன். பூஸ்டப் பண்ணிவிட்டு நம்ம சாதாரணமாக ஒரு சின்னதாக எல்இடி இருக்கும்ல, 3.7 வோல்ட்டில் எரியிற எல்இடி, அதை வச்சாவே டக்குன்னு ஜீரோக்கு வந்துடுது. அதனால தான் இந்த பேட்டரி வந்து நம்ம பூஸ்டப் பண்ணி பார்த்தோம், சார்ஜ் ஏறல. இதுக்கு இதேமாரி நம்ம வந்து இப்போ வந்து பேட்ரி வந்து வாங்கிக்கலாம். இப்போ நான் அதே எடுத்துகிட்டு போய் அந்த மாதிரி இப்போ ரெண்டு பேட்டரி வாங்கிட்டு வந்துட்டேன் ரெண்டுத்துக்குமே. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணி இதை சால்டர் பண்ணிடலாம். இப்போ இந்த ரெண்டு பேட்டரியும் வந்து நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவ் பார்த்துட்டு அப்படியே சால்டர் பண்ணிடலாம். நான் மல்டிமீட்டரில் வந்து இப்போ 20 செட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவ் கரெக்டாக செக் பண்ணிக்கலாம். இங்கே மைனஸில் வராமல் இருந்துச்சுன்னா இது வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். 3.9 வோல்ட்டு வந்துட்டு இப்போ வந்து கரெக்டாக இருக்குது. அப்படியே வச்சு இதை சால்டர் பண்ணிடலாம். இப்போ இந்த பேட்டரியும் அப்படியே செக் பண்ணிடுறேன் எதுன்னு. இதுவும் 3.9 வோல்ட் வந்துருச்சு. கிட்டத்தட்ட ரெண்டுமே 4 வோல்ட்டு கிட்டே இருக்குது. இப்போ இதை ரெண்டுத்தையும் அப்படியே வச்சு சால்டர் பண்ணிடலாம். இப்போ நான் அப்படியே பாசிட்டிவ் நெகட்டிவ் பார்த்து கரெக்டாக அப்படியே சால்டர் பண்ணிடுறேன். அவ்வளோதான், சால்டர் பண்ணியாச்சு. சால்டர் பண்ணதுக்கு Bluetooth ஆன் ஆகுது.
உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். Bluetooth ஆன் ஆகுது. இதேமாரி வந்து ரெண்டுத்தையுமே நம்ம வந்து இப்போ சால்டர் பண்ணிடலாம். ரெண்டுத்தையுமே கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ ரெண்டுத்தையுமே அப்படியே உள்ளே வச்சு செட் பண்ணிடலாம் பேட்டரியை. ரெண்டுமே ஆன் ஆகிடுச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது அப்படியே ரெண்டுத்தையும் நம்ம எப்படி ஓப்பன் பண்ணோமோ அப்படியே வச்சு லாக் பண்ணிட வேண்டியதான். பேட்டரியை ஃபஸ்ட்டு உள்ளே நல்லா தள்ளிட்டு பேட்டரி இன்சுலேஷன் டேப் கூட போட்டு ஒட்டிக்கலாம். நம்ம அதை ஃபஸ்ட்டு ஒட்டிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வச்சுக்கலாம். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து ஷார்ட் சர்க்யூட் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒட்டியிருக்கேன். இது அப்படியே நம்ம வந்து பேட்டரி அப்படியே உள்ளே வச்சிடலாம். எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி உள்ளே வச்சிடணும். அவ்வளோதான். இப்போ ரெண்டுமே லாக் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டுத்தையுமே வந்து நம்ம சார்ஜ் போட்டுப்போம். இதுலேயே சார்ஜ் இருக்கான்னு தெரியல. இது ரெண்டுத்தையுமே உள்ளே வச்சு சார்ஜ் போட்டுப்போம். ரெண்டுமே சார்ஜ் ஏறுது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து கொஞ்ச நாள் சார்ஜ் ஏறட்டும். இப்போ வந்து நான் சார்ஜ் போட்டு எடுத்துட்டேன். நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணோடனே வெளில எடுத்தோடனே வந்து ரெண்டும் ஆன் ஆகிடும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். லைட் எரிஞ்சு கனெக்ட். இப்போ நான் ஆல்ரெடி கனெக்ட் பண்ணி பார்த்தேன், அதனால் கனெக்ட் ஆகிடுச்சி. நான் இந்த ஃபோனில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து ஆன் பண்ணுறேன். இப்போ வந்து ஓடுது. நான் வந்து மைக்கை வந்து கிட்ட வச்சு காமிக்கிறேன். இது வந்து டச் இந்த இடம், அதனால் வந்து ஆஃப் ஆகிடுது. சவுண்ட் கேட்கும்னு நினைக்கிறேன். இதில் இப்போ நான் ரைட் சைடில் உள்ளது வச்சுருக்கேன். நான் வந்து இந்த சைடில் உள்ளதை எடுத்து வைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டுத்தையுமே ரெடி பண்ணிட்டோம். இதில் வந்து ரெண்டுமே இதில் வந்து பேட்ரி வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம். பேட்ரி சேஞ்ச் பண்ணதுனால இப்போ வந்து இதுவும் ரெடி ஆகிடுச்சு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அந்த பேட்டரியை வந்து 3.7 வோல்ட் அதில் வந்துச்சு. ஆனால் அது உடனே சடனாக வந்து டிஸ்சார்ஜ் ஆகிடுது, ஒரு 2 வோல்ட்டுக்கு கீழே வந்துடுது. அதனால தான் நம்ம பேட்டரியை சேஞ்ச் பண்ணோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு ஏதாவது வீடியோ பண்ணால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.